நான் 3 நாள்ல சிங்கப்பூர் போகணும்னு 15ஆம் தேதி சொல்றேன். உடனே அவங்க சொல்றாங்க, போங்க, ஆனா அதிகரிச்சிச்சுன்னா உடனே ஒரு மருத்துவர்கிட்ட போயிருங்க. எதுவுமே சொல்லாம இப்படி மொட்டை மொட்டையா சொல்லி என்னை அனுப்பிச்சு விட்டாங்க. நானும் போயிட்டு மருந்துகள் எல்லாம் வாங்கிட்டு போறேன். 21 மாத்திரைகள் ஒரு நாளைக்கு எடுப்பேன். 21 டேப்லெட்ஸ், 21 நாள் மாத்திரைகளை 5 நாட்கள் எடுக்கிறேன். 18ஆம் தேதி, 19, 20, 21, 22 வரைக்கும் எடுத்துட்டேன். ஒரு மாற்றமும் என் சரீரத்தில் இல்லை. இன்னும் கொப்பளங்கள் அதிகரித்து கொண்டே போகிறது. அரிப்பு தாங்க முடியல. நைட்ல தூக்கம் வராது, அரிச்சிருவேன், அப்படியே ரத்தமா மாறிடும். பாஸ்டர் பெட் பக்கத்திலே ஒரு டிஷ்யூ பாக்ஸ் வச்சிருப்போம். எடுத்து அப்படியே அமுக்கி அதை கீழே போட்டுருவேன். காலையில எழுந்தா இவ்வளவு டிஷ்யூஸ், ரத்தம் நிறைந்த டிஷ்யூ எடுப்போம். போதாதைக்கு காஞ்ச அந்த தோலெல்லாம் அப்படியே உதிர்ந்து உதிர்ந்து விழுந்திருக்கும். சில நேரத்துல பாஸ்டர் என்ன பண்ணுவாங்கன்னா, என் கையை பிடிச்சி தலை கீழே வச்சுக்குவாங்க. ஜாஷுவா ஒரு நிமிஷம், நான் உங்களுக்கு படங்களை காட்டுறேன். ஏன்னா இது எப்படிப்பட்ட ஒரு காரியம் என்பதை நீங்க பார்த்தீங்கன்னா அதனுடைய அர்த்தத்தை நீங்க புரிந்து கொள்வீங்க. ஓகே, இதுதான் என் கைகள். இதுதான் என் கைகள். ஓகே, ஆனா இது வெறும் கையில இல்ல, என் கைகள்ல மட்டும் இல்ல, என் மூக்குல இருந்து என் முழங்கால் வரைக்கும். இப்போ நான் சொன்னேன் இல்லையா, அந்த காஞ்சி போன தோலெல்லாம் வந்துரும்னு, அதுதான் காயமா ரத்தமா இருக்கிறது. காலையில பச்சை தண்ணியில போய் குளிக்கிறதுக்கு நான் என்ன கூட நெக்ஸ்ட் போட்டோ காட்டுறேன். காலையில பச்சை தண்ணியில குளிக்கிறதுக்கு நான் போய் நின்னேன்னா அப்படியே நெருப்புல நிக்கிறது போல இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை. 21 மாத்திரைகள் 5 நாட்கள், ஒரு மாற்றம் இல்லையோ. பாருங்க, 125 டேப்லெட் எடுத்திருக்கேன், ஒரு மாற்றம் கிடையாது. பிளட் பிரஷர் அதிகரிக்க ஆரம்பிச்சிருச்சு. என்னுடைய டயபெட்டிஸ் அதிகமா, டயபெட்டிஸ் ஏறிக்கிட்டே போகுது. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா அந்த பிரஷர்னால என் தலையில மண்டையில அப்படியே பட்டு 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 தெரியுது. அந்த ஆன்டிஹிஸ்டமின்ஸ் கொடுத்திருந்தாங்க அரிப்பை கண்ட்ரோல் பண்றதுக்கு. அதனால தூக்கம் வரும். தூக்கத்தை எதிர்த்துக்கிட்டு நான் என்ன செய்யறேன், அந்த கான்ஃபரன்ஸ்ல உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்கேன், பகிர்ந்து கொண்டு இருக்கிறேன். நான் சொல்றேன், என்ன செஞ்சாலும் சாத்தான் நம்மள நிறுத்த முடியாது, தடுத்து நிறுத்த முடியாதுன்னு சொல்றேன். அடுத்த நாள் பார்த்தா இன்னும் அதிகமாகுது. அப்போ ரொம்ப சோர்ந்து போயிட்டேன். அந்த சூழ்நிலையில நான் ஒரு டைரக்டர் அங்க நம்ம எங்களுடைய டெரிக் பிரின்ஸ் மினிஸ்ட்ரீஸோடைய சிங்கப்பூர் டைரக்டர்கிட்ட கேட்கிறேன், பிரதர் ராஸ், நான் இந்தியாவில இருந்து கொண்டாந்த மருந்துகள் தீர்ந்து போயிடுச்சு, எனக்கு வேற மருந்து வேணும், எனக்கு தயவு செய்து இங்க நான் கேட்டு பார்த்துட்டேன் சிங்கப்பூர்ல இருக்கிற மருந்து கடையிலலாம். அவன் சொல்றான், இது இந்தியாவில தான் கிடைக்கும், இந்தியாவில இருந்து யாராவது வர்றதா இருந்தா அவங்கள எடுத்துட்டு வர சொல்லி, இங்க நீ உனக்கு நீ வாங்கவே முடியாது இந்த மெடிசன் அப்படின்ட்டான். ஸோ கேட்டேன், யாராச்சும் ஒரு மருத்துவர்கிட்ட இதை காட்டி எனக்கு மாற்று மருந்து மட்டும் வாங்கி கொடுங்க. உடனே அவர் சொல்லிட்டாரு, எனக்கு நம்பிக்கை இல்லை, உங்க மருத்துவர்கள் எல்லாம் சரியா பார்க்க மாட்டாங்க இந்தியாவுல, இந்தியா மேல அவ்வளோ நம்பிக்கை அவங்களுக்கு. சொன்னா அவங்க டாக்டர்ஸ் எல்லாம் சரியா பார்க்க மாட்டாங்க, வா நான் கூட்டிட்டு போறேன் ஒரு டாக்டர்கிட்டன்னு சொல்லிட்டு அவர் சிங்கப்பூர்லயே மூத்த தோல் மருத்துவர் இடத்தில் கூட்டி கொண்டு போனார். அவர் என்னுடைய இந்தியாவில் எடுத்த ரிப்போர்ட் எல்லாத்தையும் பார்த்தாரு. பார்த்துட்டு சொன்னாரு, there is no mistake in the diagnosis. என்ன வியாதியை கண்டறிந்திருக்கிறார்களோ அதுல தப்பே கிடையாது. அவங்க கொடுத்திருக்கிற மருந்து அளவு தான் பத்தல, 15 கிராம் பத்தாது 19 கிராமா மாத்துங்கன்னு சொல்லிட்டு 5வது நாள்ல இருந்து 19 கிராமா மாத்துறாரு. 21 மாத்திரையா இருந்தது 25 மாத்திரையா மாறிடுச்சு. 25 மாத்திரை திரும்ப சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறேன். 6வது நாள், 7வது நாள், 8வது நாள் போச்சு, ஒரு மாற்றமும் இல்லை. சரீரத்துல பயங்கரமான சோர்வு, பயங்கரமான எரிச்சல், தாங்க முடியாத ஒரு சூழ்நிலையில அந்த 8வது நாள் என் கையில மருந்து எடுத்தேன். அந்த மருந்தை எடுத்து நான் சொன்னேன், ஆண்டவரே, இத்தனை நாட்கள் நான் இந்த மருந்தை சாப்பிடுறேன். கிட்டத்தட்ட அந்த காலகட்டத்துல ஆல்மோஸ்ட் 6 மாதத்துக்கும் மேல நான் மருந்து சாப்பிட்டுட்டு இருக்கேன். நான் சொன்னேன், ஆண்டவரே, இத்தனை நாட்களாக இந்த மருந்து சாப்பிடுறேன், எனக்கு இதனால ஒரு பிரயோஜனமும் நான் பார்க்கல. இன்றைக்கு நான் அறிக்கை செய்கிறேன், இந்த மருந்துகளினாலே அல்ல, கல்வாரி சிலுவையில நீர் எனக்காக சிந்தின ரத்தத்தினாலே நான் சுகமாவேன் என்று சொன்னேன். அந்த நிமிஷத்துல நான் அறியாம செய்த அறிக்கையினால என் விசுவாசம் மருந்துல இருந்து சிலுவைக்கு மாற்றப்பட்டது. அடுத்த நாள்ல இருந்து ஒவ்வொன்றாய் கொப்பளங்கள் வெடிக்க ஆரம்பித்தது. கொப்பளம் எல்லாம் வெடிச்சிருச்சு. 10வது நாள் இந்தியாவுக்கு நான் திரும்ப வரும்போது என் சரீரத்துல ஒரு கொப்பளம் கிடையாது. அடுத்த 7 நாட்கள்ல சுத்தமா காஞ்சிருச்சு. என் உடம்புல இருந்த அந்த காயங்கள் எல்லாம் காஞ்சு போய் வெறும் காயம் மட்டும் இருக்கு. இப்போ நான் மருத்துவர்கிட்ட வேகமா போறேன். டாக்டர், எல்லா காயமும் காஞ்சிருச்சு, தயவு செய்து எனக்கு வந்து இந்த மருந்துகளை நிறுத்திடுங்க அப்படின்னு சொல்லி நான் சொல்றேன். உடனே அவங்க என்னை பார்த்துட்டு ரொம்ப வருத்தத்தோட சொன்னாங்கம்மா, உனக்கு புரியல, இந்த வியாதி வந்துருச்சுனாலே அடுத்த 3 வருஷத்துக்கு தினந்தோறும் 5 கிராம் ஸ்டீராய்டு நீ எடுத்து தான் ஆகணும், ஸ்டீராய்ட்ஸை நிறுத்த முடியாதுன்ட்டாங்க. இப்போ எனக்கு ரொம்ப அப்செட் ஆயிட்டேன். என் மருத்துவர்கிட்ட போனா அவர் சொல்றாரு, முடிஞ்சு போச்சு உன் வாழ்க்கை, இனிமேல 15 நாட்களுக்கு ஒரு தடவை நீ என்னை வந்து பாரு, நான் உன்னை மேனேஜ் பண்றதுக்கு எல்லா மருந்து கொடுக்குறோம். ஆஸ்டியோபோரோசிஸ் என்று சொல்வார்கள், அதாவது எலும்புகள் ரொம்ப பலவீனமாயி சீக்கிரமா முறிந்து போகக்கூடிய ஒரு நிலைமை, அதை நம்ம தாண்டி வரணும், உன் பிளட் ப்ரெஷரை கண்ட்ரோல் பண்ணணும், எல்லாம் பண்ணணும், எல்லாம் இனிமேல வந்துரு, மெடிக்கல் மேனேஜ்மெண்ட் தான் உன் வாழ்க்கை அப்படின்னு சொல்லி என் மருத்துவர் சொல்றாரு. வீட்டுக்கு வந்தேன். இதுக்கு இடையில ஒரு நாள் கண்ணாடி மாத்துறதுக்கு நான் ஒரு டாக்டர்கிட்ட போயிருந்தேன். அவர் என்னை பார்த்துட்டு கேட்டார், என்ன ஆச்சு உனக்கு அப்படின்னாரு. நான் போன்ல சொன்னேன், எனக்கு ஒரு ஸ்கின் ப்ராப்ளம் இருக்கு. அவர் எங்களுக்கு ரொம்ப நெருங்கிய நண்பர் சொன்னார், உடனே வா, ஸ்டீராய்டு எடுக்கிறேன்னா கண்ணை கூட பாதிக்கலாம், ஆகவே நான் பாக்குறது நல்லதுன்னார்.
அவர்கிட்ட போனேன். எப்பவுமே மேல ஒரு துப்பட்டா போட்டிருப்பேன் கையை மறைக்கிறதுக்கு. அவர்கிட்ட போயிட்டு அவர் கேட்டார், என்ன ஆச்சுன்னு. நான் உடனே கையில இருந்த அந்த துப்பட்டாவை அகற்றிட்டு, அப்ப வெறும் காயம்தான் இருக்கு, நல்லா காஞ்சு போயிருச்சு, காயம்தான் இருக்கு. நான் காட்டிட்டு, இந்த பாரு ஷிபு இதுதான் அப்படின்னு சொல்லி காட்டினோன்னு அவர் கேட்டாரு, கத்திட்டாரு, என்ன தெரியுமா உனக்கு இது அப்படின்னாரு. நான் உடனே ரொம்ப கேஷுவலா சொல்றேன், ஆமாமா என்னமோ புல்லஸ் பெம்ஃபிகாய்ட்ஸ்னு ஒரு வியாதின்னு சொன்னாங்க. சொன்னாரு, எந்த முட்டாள் ஒன்னு அனுப்பிச்சான் சிங்கப்பூருக்கு, அவன் உன்னை ஐசியூல போட்டிருக்கணும், உனக்கு 60 கிராம்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணி தான் குறைச்சிருக்கணும், எந்த முட்டாள் உன்னை அனுப்புனான். அப்பதான் எனக்கு விளங்குது, அந்த ஸ்கின் டாக்டர் நான் போனவங்கள்ட்ட சொன்னேன், 3 நாள்ல நான் சிங்கப்பூர் போகணும்னு சொன்ன உடனே அவங்க நினைச்சுக்கிட்டாங்க நான் சிங்கப்பூர்ல இருந்து லீவுக்காக இந்தியாவுக்கு வரேன், நான் திரும்ப சிங்கப்பூருக்கு என் தேசத்துக்கு போறேன், அதனாலதான் சொல்லி அனுப்புறாங்க, அங்க போயிட்டு உனக்கு ஏதாச்சும் கூடிச்சுன்னா உடனே மருத்துவர்கிட்ட போன்னு சொல்லி இருந்திருக்காங்க என்கிட்ட. எனக்கு அந்த விஷயம் தெரியாது. அவர் சொல்லிட்டு அடுத்த வார்த்தை சொன்னாரு, it's a miracle if you are alive. அவர் சொன்னார், நீ உயிரோட கூட இருக்கிறனா அது ஒரு பெரிய அற்புதம். ஏன் அற்புதம் அப்படின்னு கேட்டா அவர் சொன்னாரு, நீ வெளியில தோல்ல இருக்கிற கொப்பளத்தை பாக்குற, இந்த கொப்பளங்கள் உன் சரீரத்துக்குள்ள எங்க வேணா வரலாம், உன் மூளையிலயோ உன் இருதயத்திலயோ உன் நுரையீரல்லையோ உன் கிட்னிலையோ ஒரு சின்ன கொப்பளம் வந்திருந்தா கூட இந்நேரத்துக்கு நீ மரித்து போயிருப்பார், நீ உயிரோட இருப்பது ஒரு அற்புதம் என்று சொல்லி அவர் சொன்னார். ஹல்லேலூயா. அப்பதான் நான் சொன்னேன், என்னை மரணத்துக்கே ஆண்டவர் தப்பு வச்சுட்டாரு, இனிமேல இந்த வியாதிக்கு தப்பு வைக்க மாட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்து நானும் பாஸ்டர் அன்னைக்கு உட்கார்ந்து ஜெபம் பண்ணோம். ஆண்டவரே, நாங்க செய்த அறிக்கை செய்ததுதான், நீர் சுகமாக்கி விட்டீர் என்று நாங்க அறிக்கை செய்யறோம்னு சொன்னோம். அடுத்த 3 மாதத்துல எந்த மருத்துவர் 3 வருஷத்துக்கு நீ இந்த மருந்தை எடுக்கணும்னு சொன்னாங்களோ அதே மருத்துவர் என் மருந்துகளை எல்லாம் நிறுத்தினார்கள். இன்றைக்கு 10 வருஷமும் முடிஞ்சு 11வது வருஷமும் முடிஞ்சு போக போகுது. இன்றைக்கு வரைக்கும் நான் உயிரோட கூட இருக்கிறேன். ஒரு கொப்பளமும் என் சரீரத்துல திரும்ப வந்ததில்லை. ஹல்லேலூயா. அந்த வியாதி வந்தால் 99% மக்கள் மரித்து போயிருக்கிறார்கள். எனக்கு வந்தது, மருத்துவர்கள் சொன்னார்கள் 60 வயசுக்கு மேல வேணா வரலாம், ஏன் உங்களுக்கு வந்ததுன்னு தெரியல. ஆனா நான் புரிஞ்சுக்கிட்டேன், எனக்கு அனுமதித்த அந்த காரியத்தின் நிமித்தமாக சுகத்தை பெற்றுக்கொள்வது எப்படி என்று தேவன் கற்றுக் கொடுத்தார். ஏன்னா வேதம் சொல்லுகிறது, இருதயத்துல விசுவாசித்தால் போதாது. நான் இருதயத்துல விசுவாசிச்சேன், தெய்வீக பரிமாற்றத்தை நான் பிரசங்கம் பண்ணிட்டு இருந்தேன். அப்ப இலங்கையில என்னுடைய அங்கிள் ஒருத்தர் சொல்றாரு, அவரு ஒரு பெரிய ரெவரண்ட், அவர் சொல்றாரு, மா தெய்வீக பரிமாற்றம் மற்றவங்களுக்கு வேலை செய்யுது, உனக்கு வேலை செய்யலன்னாரு. இப்ப எனக்கு ரொம்ப உள்ள உடஞ்சு போயிட்டேன். விசுவாசித்து நான் பிரசங்கம் பண்ணிட்டு இருக்கேன், ஆனா எனக்கே வேலை செய்யலையே அப்படின்ற போதான் ஆண்டவர் கற்றுக் கொடுத்தார் எப்படி சுதந்திரிப்பது என்று சொல்லி. இருதயத்துல விசுவாசி, வாயினாலே அறிக்கை செய், ரட்சிப்பு உண்டாகும். ஹல்லேலூயா. புரிஞ்சுக்கிட்டீங்களா?